உங்களை வழிநடத்துறார். கொஞ்சம் முயற்சி பண்ணா போதும், கொஞ்சம் ட்ரை பண்ணி உட்காந்து படிச்சா போதும், கொஞ்சம் உட்கார்ந்து காது கொடுத்து கேட்டா போதும். நம்ம கிறிஸ்தவ சமூகத்துல பழகிட்டோம், போற போக்குல செய்தி கேட்டு பழகிட்டோம்ல. ஒரு நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு மெசேஜை போட்டு விட்டு வீட்டுல வேலை செஞ்சுட்டே இருப்போம். ஐயா ஒரு மெசேஜ் ஃபுல்லா கேட்டேன் ஐயா, என்ன கேட்டேன்? அப்படியே ஒரு மெசேஜ் கேட்கிற மாதிரி சும்மா கேட்டேன். இல்ல, உட்கார்ந்து தெளிவா கேட்கணும், நோட்ஸ் எடுத்து கேட்கணும், கவனமா கேட்கணும், எடுத்ததை மறக்காதபடிக்கு ஞாபகத்துல வைக்கணும். எல்லாமே சொல்லுவீங்களா? அந்த முயற்சி நீங்க எடுத்தீங்கன்னா நான் சொல்றேன், நிச்சயமா உங்களெல்லாம் ஆண்டவர் வேற லெவல்ல யூஸ் பண்ணுவார். ஆமா, நான்லாம் வந்து எதை தைரியத்துல சொல்லிக்கிட்டு இருக்கேன், யாருனாவா எப்பனாவா என்ன கேள்வினாலும் கேளு, எப்பனாலும் தயார். காரணம் என்ன தெரியுமா? நான் எடுத்த ஒரு சின்ன முயற்சியை கர்த்தர் பெரிதளவுல ஆசீர்வதிச்சார். அதுதான் அவ்வளவுதான் பாயிண்ட். அவர் தான் எல்லா விதத்திலும் ஹெல்ப் பண்றாரு, அவர் தான் நம்மளை எக்யூப் பண்றாரு, அவர் தான் நம்மளை பில்ட் பண்றாரு, அவர் தான் நம்மளை மோல்ட் பண்றாரு, அவர் தான் நம்மளை வந்து கிரியேட் பண்றாரு, அவர் தான் நம்மளை வந்துட்டு ரீமேக் பண்றாரு, ரீஷேப் பண்றாரு, அவர் தான் எல்லாமே பண்றாரு. ரொம்ப சிம்பிள். நீங்க பண்ணுங்க ஆண்டவர் மட்டும் சொல்ல, அந்த பண்ணுங்க ஆண்டவர் சொல்லுங்கன்னு சொல்றேன் பாத்தீங்களா, அது வந்துட்டு பண்ணுங்க ஆண்டவரே அந்த சொல்றது இல்ல, அந்த பண்ணுங்க ஆண்டவரே அப்படின்ற அந்த வார்த்தையில உங்களுடைய ஈடுபாடு இருக்கு, உங்க அர்ப்பணிப்பு இருக்கு, உங்களுடைய உங்களுடைய முயற்சி இருக்கு, உங்களுடைய படிப்பு இருக்கு, உங்களுடைய பயிற்சி இருக்கு, உங்களுடைய நேரத்தை நீங்க கொடுக்குறீங்க. ரைட்டா? ஜெபிக்கலாமா? கர்த்தர் நடத்துவார். பிதாவே, நாங்கள் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஆண்டவரே, உங்களுடைய சமூகத்துல நாள் முழுவதும் கர்த்தாவே இவர்கள் எல்லாரும் ஒன்று கூடி படிக்க கற்றுக்கொள்ள கிருபை செய்ததற்காக நன்றி. சொல்லிக் கொடுக்கும்படி கர்த்தாவே ஆண்டவர் நீங்க நோவாவை எக்யூப் பண்ணீங்க, உமக்கு நன்றி. தொடர்ந்து கர்த்தர் நடத்துவீராக. வாய்ப்புகள் கிடைக்கும் பொழுது தொடர்ந்து சந்திக்கவும், தொடர்ந்து கர்த்தாவை படிக்கவும், தொடர்ந்து முயற்சி செய்யவும், ஆண்டவரை தொடர்ந்து கற்றுக்கொள்ளவும் கர்த்தர் கிருபை செய்கிறாங்க. நாங்க அப்போஸ்தலர் இருபதாம் அதிகாரத்துல பார்த்தது போல அப்போஸ்தலனாகிய பவுல் எனக்கு பிரயோஜனமானவைகள் ஒன்றையும் மறைத்து வைக்காமல் வீடுகள் தோறும் பட்டணங்கள் தோறும் நாங்கள் உபதேசித்து பிரசங்கித்தோம் என்று பவுல் சொல்வது போல ஆண்டவர் அந்த அளவுக்கு ஒரு ஆத்தும தாகம், அந்த அளவுக்கு ஒரு வாஞ்சை, அதை சொல்ல போவதற்கு முன்பாக எப்படி சொல்லணும்னு சொல்லி கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு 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 வாஞ்சை கர்த்தாவே எங்களுக்குள்ள அதிகமாக ஏற்படுத்துவீரா. வாழ்நாள் முழுவதும் கற்றுக்கொண்டே இருக்கவும், வாழ்நாள் முழுவதும் உபதேசித்துக் கொண்டே இருக்கவும் கர்த்தர் கிருபை செய்யுங்கப்பா. ஆண்டவர், நான் முற்றிலும் தேறினவன் நானே என்று சொல்லாதபடிக்கு நான் கற்றுக்கொள்ள வேண்டிய காரியத்தை ஒழுங்குமுறைப்படுத்தப்பட்ட விதத்துல திரும்ப திரும்ப கற்றுக்கொள்ள, மறுபடியும் மறுபடியும் படிக்க, மறுபடியும் மறுபடியும் வேதத்தை ஆராய்ந்து பார்க்க கர்த்தர் கிருபை செய்கிறாங்க. ஆண்டவரே, பெரேயா பட்டணத்தார்கள் வேத வாக்கியங்களை அதிகமாய் ஆராய்ந்து பார்த்தபடினால அவர்கள் தெசலோனிக்கே பட்டணத்தார்களை பார்க்கிலும் நற்குணசாலிகளா இருந்தார்கள் என்று வேதத்தில் வாசிக்கிறோமே. ஆண்டவர், இந்த உலகத்துல கிறிஸ்தவர்கள் என்று ஏகப்பட்ட பேர் இருக்காங்கப்பா, தலைவர்கள் என்ற பேர் நிறைய பேர் இருக்காங்க ஆண்டவரே. அதிகாரத்துல, பதவியில, பாஸ்டர்ஸ்ல, பிஷப்மார்கள் வரைக்கும் நிறைய பேர் இருக்காங்க ஆண்டவரே. ஆனா எங்களுடைய ஞானம் அறிவு எல்லாம் உம்மை சார்ந்ததாக இருக்கணும். அவர்களை பார்க்கிலும் அதிகமாய் நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும், அவர்களை பார்க்கிலும் அதிகமாய் நாங்கள் ஊழியம் செய்ய வேண்டும். பதவிக்காக, பொறுப்புக்காக, அதிகாரத்திற்காக, பணத்திற்காக அல்ல ஆண்டவரே, உங்க ராஜ்யத்தினுடைய சுவிசேஷம் இந்த பூலோகத்தில் உள்ள கடைசி பரியந்தம் வரைக்கும் சாட்சியை அறிவிப்பதற்காக ஆண்டவரே எங்களுடைய முயற்சிகள் ஒன்றும் வீணாய் போகாதபடிக்கு, நாங்கள் கற்றுக்கொள்கிற காரியத்தை மறந்து போய்விடாதபடிக்கு பரிசுத்த ஆவியானவர் நீர் எங்களுடைய சிந்தையை பலப்படுத்தி, எங்களுடைய ஞாபக சக்தியை பலப்படுத்தி, ஆண்டவரே எங்களை நீர் போதித்து நீர் எங்களை உணர்த்தி வழிநடத்தும் நாங்கள் செபிக்கிறோம்ப்பா. இந்த நல்ல நாளுக்கு நன்றி. தொடர்ந்து நாங்கள் கற்றுக்கொள்ள கர்த்தர் கிருபை தாரும். உங்க நாமத்தை மகிமைப்படுத்தக்கூடிய கிடைக்கக்கூடிய எல்லா வாய்ப்புகளிலும் ஆண்டவரே உங்களை மகிமைப்படுத்த கர்த்தர் கிருபை செய்வீராக. எங்களை தாழ்த்துகிறோம், நாமத்தை உயர்த்துகிறோம். ரட்சகர் மீட்பருமாய் இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே.